பதிவில் நாம் காணக்கூடியது தனுசு ராசிக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கின்றன அவர்களது வாழ்வாதாரம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு எளிமையான முறையில் இந்த பதிவை நாம பார்க்க போறோங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரியன் பெரும்பாலும் நல்ல அமைப்பிலே இருக்குதுங்க உங்களுக்கு இப்பொழுது மாற்றத்தை பெரும் பகுதி நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால பணி செய்யக்கூடிய இடத்தில் உங்களுக்கு அதிகாரம் கௌரவம் வெற்றிகளை தரக்கூடியதாக இருக்கும் அதே போல் நிறைய பொறுப்புகள் உங்களுக்கு வந்தடையக்கூடிய தருணமாகவும் இருக்குதுங்க முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பலனடிக்கூடியதாக இருக்குது அதே போல் அதற்கான பாராட்டுகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பில் இருக்குது பேரெல்லாம் இப்போ நல்ல பேராக சொல்லுவாங்க இதனால் வரைக்கும் உங்களை பார்த்து எந்த எதோ சொல்லியிருப்பாங்க அவங்களுக்கு தெரியாத விஷயம் கூட நிறைய உங்களை பற்றி கற்பனையான தப்பான அபிப்பிராயத்தை வெளியே சொன்னவங்க இப்போ நல்ல விதமாக சொல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் உங்களுடைய தயவு அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய சூழ்நிலையாகவே இருக்குது உங்களை யாரெல்லாம் தப்பாக பேசினாங்களோ யாரெல்லாம் கண்ணு காது மூக்கு வச்சு பேசுனாங்களோ அவங்களே இப்போ உங்களுடைய ஆதரவை தேடி வரக்கூடிய தருணமாகவும் தனுசு ராசிக்கு இப்போ இருக்குது இதெல்லாம் உங்கள் வ உங்களுக்கு வந்து இது ஒரு வாழ்வாதாரத்தின் சிறப்பு இடம் தான் ஏன்னா அந்த டைமில் அவ்வளோ வழிகளை சுமந்திருப்பீங்க நம்மளை பற்றி இப்படி பேசுகிறாங்க அப்படின்ட்டு ஏன்னா எந்த பாவமும் செய்யாமல் சில நேரங்களில் தண்டனை அனுபவிப்பது என்பது சில வருத்தத்துக்குரியது தாங்க அதெல்லாமே அனுபவிச்சுட்டு வந்துட்டிங்க தனுசுவை பொறுத்த வரைக்கும் நெருப்பு மேலே நின்றதோட விளைவாக இருக்கக்கூடிய வாழ்க்கை தான் வாழ்ந்தீங்க அதுவும் ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடியெலாம் சொல்லவே வேணாங்க முள்ளு மேலே நிற்கிறேன்னு வாங்க சிலர் அந்த மாதிரி தான் முள்ளு மேலே நிற்கிறதுனா எப்படி இருக்கும் அவ்வளோ கஷ்டம் அவ்வளோ வழிகள் அவ்வளோ பிரச்சனை அதை தான் எல்லாருமே அப்படி சிம்பாலிக்காக சொல்லிட்டு போகிறது ஒரே லைனில் சொல்லுவாங்க எப்படிங்க இருக்கீங்க ஏதோ முள்ளு மேலே நின்றுட்டு மாதிரி இருக்குங்க அப்படின்வாங்க அதை அவங்க விளையாட்டுக்காக சொல்கிற மாதிரி வேணால் தெரியல மற்றவங்களுக்கு ஆனால் அதோட வழியை அனுபவிக்கும் அவர்களது தான் இருக்குது அதை போல் இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு பல மடங்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க இனி உங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக இருக்குது பொறுப்புகள் உங்களுக்கு அதிகமாகும் பொழுது வேலை சுமையும் கொஞ்சம் அதிகமாகுது இதனால ஒரு மன அழுத்தம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது இருந்தாலும் கவலைப்படாதீங்க ஒரு மன அழுத்தம் இருந்தாலும் அதை நீங்கள் தான் கொஞ்சம் மாற்றிக்கணும் இவ்வளோ நாள் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோம் இப்போ ஒரு வாய்ப்பு இருக்குது அதுலேருந்து நம்ம மேலே வரப்போறோன்ற எண்ணத்தை ஏற்படுத்திக்கும் பொழுதெல்லாம் உங்களுக்கு அந்த மாதிரியான கஷ்டமும் மன அழுத்தமோ வராது ஆனால் கொஞ்சம் தூக்கம் இல்லாமல் நேரத்துக்கு சாப்பிட முடியாமல் ஒரு சில நேரங்களில் தவிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது சூரிய பகவான் அப்படி ஒரு அமைப்பை கொடுக்குறாரு இருந்தாலும் இது நல்லது தான் நினச்சிக்கோங்க இந்த காலம் உங்களுக்கு கனிவானதாகவும் இருக்குது நீங்கள் எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய தருணமாகவும் இருக்குதுங்க அதே போல் சூரியனை காட்டிலும் குரு உங்களுக்கு நல்லா இருக்கார் ஏன்னா உங்கள் ராசிநாதன் அல்லவா அவர் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஒத்துழைப்புகள் தரக்கூடியவராக இருக்கார் நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு அவரோட சப்போர்ட் கிடைக்குது தொட்ட காரியங்கள் எல்லாம் தொடங்கக்கூடிய தருணமாக இருக்குது நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது பண வரவு இருக்குது அதே போல் தொழில் செய்தீங்கன்னா அந்த தொழிலில் லாபம் ஏற்படும் உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரும் நீங்கள் எங்கேயா கொடுத்துட்டு ஏமாந்துட்டேன் நின்னவங்களாம் பல பேர் அதில் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டம் பணம் வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க உங்களுடைய நல்ல குணத்திற்கு ஏற்றாற்போல் வாழ்வாதாரம் மாறக்கூடிய அமைப்பு இருக்குது எண்ணம் போல் வாழ்வுன்ற மாதிரி த தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு வாழ்வு அமையக்கூடிய தருணம் இந்த தருணம் தாங்க குரு பகவான் அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை கொடுக்குறாரு ஒரு விஷயத்தில் மட்டும் கவனம் இருக்கணுங்க எதையாவது ஒரு சிலது நீங்கள் அலட்சியமாக விட்டுருப்பீங்க ஒரு பிரச்சனை இருக்குது இப்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க உறவுகள்கிட்ட ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா பார்த்துக்குவோம் அப்படின்னு நீங்கள் விட்டுருக்குற பிரச்சனைலாம் இப்போ தலை தூக்கி நிற்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது அதனால் அதுக்கு நீங்கள் கொஞ்சம் பார்க்கணும் எப்பயாவது எதாவது பிரச்சனைனா அது அப்படியே விட்டால் மாதிரி இருக்க மாதிரி இருந்தாலும் இப்போ அது திருப்பி பிரச்சனை பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குது அது ரத்த வந்த உறவுகளால் உங்களுக்கு அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க தனுசுக்கு இது இயல்பாகவே நடக்கும் உடன் பிறந்தவர்களால் நிறைய சிக்கல்களை எப்பயுமே அனுபவிக்கிறீங்க இப்போ மேலும் அவங்க உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய தருணமாக இருக்குது கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்கள் உறவுகள் வேணும்னா கொஞ்சம் நிதானிங்க இல்லையா கரெக்டாக பேசி எந்த இடத்துல தப்பு நடந்திருக்கோ அதை விளக்கமாக சொல்லி அவர்களை முயற்சி பண்ணுங்க சண்டை போட தேவையில்ல ஒரு சில விஷயங்கள் பேச்சாலே நீங்கள் வந்து அவங்கள சரி பண்ணிடலாம் ஏன்னா பேசும் திறமை உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும் தனுசுவை பொறுத்தவரையிலும் பேசும் திறமை ஜாஸ்தியாக இருக்கும் காரணம் என்னன்னா உங்கள் ராசிநாதன் குரு பகவான் அளவுக்கு உங்களுக்கு ஆலோசனை எப்போயுமே கொடுத்துட்ருப்பாரு அதனால் கொஞ்சம் நிதானிச்சு பேசி சில முடிவுகளை எடுங்க முக்கியமான முடிவுகள் எடுக்கும் பொழுது அது உங்களுக்கு நல்ல சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பில் எடுங்க விட்டு கொடுக்குறேன் ஏன்னா தானு செய்கிறேன் அப்படி செய்யாதீங்க விட்டெல்லாம் கொடுக்க தேவையில்ல எல்லாருடைய வாழ்க்கையும் அவர் அவர் வாழ்க்கையை அவங்கவுங்க தான் ஆகணுன்ற எண்ணத்தில் இருக்கும் பொழுது விட்டு கொடுத்தா வாழ முடியாதுங்க இதுதான் உண்மை சில இடங்களில் நாம் கரெக்டாக நின்னால் மட்டும்தான் நல்ல ஒரு அமைப்புக்கு வர முடியும் என்ன தான் நல்ல பலன்கள் இருந்தாலும் விட்டு கொடுக்குறவங்க என்னைக்கு விட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க ஆனால் சில நேரங்களில் உங்களுக்கு தகுந்தார் போல் மாற்றிக்கோங்க அதுதான் இயல்பு அதே போல் பார்த்திங்கன்னா புதன் பகவான் புதன் பகவானை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு புத்திசாலித்தனம் அதிகமாக கொடுக்குறாருங்க நிறைய யோசித்து செயல்படக்கூடிய அமைப்பு இருக்குது எல்லா விதத்திலும் மாற்றங்கள் இருக்குங்க கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டால் சாதகமான அமைப்பு ஏற்படும் வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்குது புதிய வருமானங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது நிறைய கஸ்டமர் வருவாங்க இல்லை முதலீடு செய்யக்கூடிய ஆட்கள் வருவாங்க அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் மாறும்பொழுது உங்களுக்கு நல்லாயிருக்கு ஆனால் ஒன்றுத்தில் கவனமாக இருக்கணுங்க கவனக்குறைவை இல்லாமல் பார்த்துக்கணும் சில விஷயங்களில் தனுசு ராசி பெரும்பாலும் அலட்சியம் காமிப்பாங்க அது இயல்பு அவங்களுக்கு இருந்தாலும் அலட்சியம் காட்டக்கூடாதுங்கிற எண்ணம் வரட்டும் ஃபஸ்ட்டு மனசில் அதையும் மீறி சில விஷயங்கள் கையை விட்டு போச்சுன்னா அது பரவாயில்ல ஆனால் நம்மளோட அலட்சியத்தால் போகக்கூடாதுங்கிற எண்ணத்தோடு எல்லாத்தையும் நீங்கள் செயல்படுத்தினீங்கன்னா இது உங்களுக்கு சாதகமான அமைப்பு தாங்க செவ்வாயை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு தைரியம் அதிகமாக இருக்குதுங்க நிதி வரவு அதிகமாக இருக்குது பண பொருளாதார வரவெல்லாம் சிறப்பாக இருக்குது எல்லா விதத்திலும் உற்சாகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது வேகமாக செயல்படக்கூடிய அமைப்பு இருக்குது என்ன ஒன்று செலவுகள் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க அதனால் ஏற்கனவே இருக்கக்கூடிய கடன்லாம் கொஞ்சம் இப்போ க குறைக்க முடியாத சூழ்நிலை கடனை நீங்கள் குறைச்சிடலாம் அப்படின்னு எதா பிளான் பண்ணால் கூட செலவு வேறு ஏதாவது செலவு இழுத்துட்டுட்டே இருக்கும் பொழுது கடனை அடைக்கக்கூடிய தருணமாக இருக்காது நீங்கள் கடன் அடைக்கலனா கூட பரவாயில்லைங்க மேற்கொண்டு எனக்கு எதாவது கடன் வந்துடுமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம் பொருளாதார வரவு இருக்குது தப்பு இல்ல அதனால் இப்போ கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது இருந்தாலும் நீங்கள் தான் கொஞ்சம் கவனத்தோடு செலவுகளை கையாளும் வரதையும் மீறி நீங்கள் செலவு வறுக்குது அப்படின்னும் பொழுது கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் அது உங்களுக்கு பாதிப்பை தாங்க கொடுக்கும் ஏற்கனவே தனுசு ராசியில் பெரும்பாலானோர் கடனில் தான் இருக்காங்க நிறைய பேர் கடன் தலைக்கு மிஞ்சின கடன் சொல்லுவாங்க அதாவது கைக்குள்ளே இருக்கிறது கிடையாது இன்றைக்கி நினச்சா கொடுத்து முடிக்கணும்னு முடிக்க முடியாத கடனாக தான் இருக்குது அதனால் கொஞ்சம் உஷாராக செலவு பண்ணுங்கள் அனாவசியமான செலவு தேவையில்லை அதனால் வேணுன்றதை மட்டும் பார்த்துக்கோங்க அதுதான் ஒரு உங்களுக்கு நன்மையை தரும் சுக்கிரனை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்குது பணம் வியாபாரம் எல்லாம் சரியாக தாங்க கொடுக்குறாரு என்ன ஒன்று காதல் திருமணம் செய்யக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது அந்த இடத்துல குழப்பத்தை ஏற்படுத்துவார் திருமண தடையை ஏற்படும் பேச்சுவார்த்தையில் ஒரு நல்லா இருக்காது அந்த மாதிரியான அமைப்பு ஏற்படுது முடிந்த வரையிலும் பேசுங்க பேசி அந்த பிரச்சனையை தீக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் ஒரு பெரியோர்களால் நீங்கள் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் போலவே காதல் திருமணத்தை பண்ணிக்கிட்டீங்கன்னா காலத்துக்கும் அது உங்களுக்கு அவப்பெயர் இல்லாமல் போகும் அதனால் முடிந்த வரையிலும் காதல் திருமணங்களுக்கு மட்டும்தான் சுக்கிரனால் பிரச்சனை இருக்கக்கூடிய தருணமாக இருக்குதுங்க மிச்சபடி ஒன்றும் இல்லை ஆனால் திருமண பாக்கியம் உண்டாகுது நிறைய பேருக்கு இப்போ திருமண யோகம் உண்டாகுது குழந்தை பாக்கியம் உண்டாகுது சந்தோஷம் தரக்கூடிய தருணங்களாக சுக்கிரன் இருக்கார் நிறைய ஊர் பயணங்கள் செல்ல வேண்டிய பாக்கியமும் இருக்குது நிறைய கோவில்களுக்கு போகிறது பயணம் போகிறது எப்படியோ ஒன்று வீட்டில் இல்லாத மாதிரி ரொட்டீனாக ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையே சுக்கிரன் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காருங்க தனுசு ராசிக்கு அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் ஒரு மாற்றத்தை கொடுக்குறாருங்க தைரியத்தை கொடுக்குறாரு ஆனால் அதே அளவிற்கு பொறுமையாக இருந்து செயல்பட வேண்டிய விஷயங்களை செயல்திறனை அதிகரிச்சிங்கன்னா இந்த காலம் நல்ல காலமாக இருக்குதுங்க அரசு பணிகள் அல்லது அரசு சார்ந்த பணிகளில் உங்களுக்கு இடம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது நான் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுகிறேங்க நான் வந்து நல்லபடியாக கவர்மெண்ட்டில் போயிட்டு நான் போயிட்டு வேலைக்கு சேரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இது நல்ல ஒரு அமைப்பு ஏற்கனவே வேலையில இருக்கிறன்றவங்களுக்கு பதவி உயர்வுகள் இடமாற்றம் போன்ற நல்ல அமைப்புகளை சனி பகவான் கொடுக்குறார் பொதுவாக சொல்லப்போனாக்கா உங்களுக்கு அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா சனி வந்து ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்தாலும் வெளியூர்களுக்கு செல்லக்கூடிய அமைப்பு வெளியே வீட்டை விட்டு வெளியே சொந்த இடத்தை விட்டு மாறுதலுக்குரிய காலமாக இப்போ இருக்குது இதனால் ப்ரமோஷனில் போகலாம் இல்லை ஒரு சிலவங்க வேலையே வேறு ஊருக்கு மாற்றி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை அந்த இந்த இடத்துல இருந்து நான் வேறு இடத்துக்கு போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு நல்ல அமைப்பு தாங்க வெளியே போயிட்டு வர்றீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஒரு மாறுதல் கிடைக்கும் மன அமைதி ஏற்படும் பண வரவை பொறுத்த வரையிலும் நல்ல நிலையில் தான் இருக்குதுங்க பண சேமிப்பை மட்டும் கொஞ்சம் நீங்கள் வலுவாக பார்த்துக்கணும் பணம் சேர்த்து வைக்கணும் சேமிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் இப்போ கரெக்டாக அதை கணக்கு போட்டு திட்டமிடலோடு செய்தீங்கன்னா தப்பிக்கலாம் இல்லைன்னா பணம் விரயம் ஆகிக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குதுங்க ஆனால் பணம் சம்பாதிப்பதில் உங்களுக்கு சாதகமான பலன் இருக்குது நல்ல ஒரு மாற்றத்திற்கான காலம்தாங்க நம்பிக்கை தரக்கூடியதாக இருக்குது அதே போல் வரவு இருக்கும் பொழுது கடன் குறையும் வரவு இருக்கும் பொழுது கடன் படிப்படியாக குறையும் ஆனால் நீங்கள் செலவை சரியாக பண்ணிங்கன்னால் கடனை முடிச்சுட்டு வெளியே வரலாம் மேற்கொண்டு மேற்கொண்டு கடன் வாங்கக்கூடிய அமைப்பை மட்டும் ஏற்படுத்திக்காதீங்க எவ்வளவுக்கு எவ்வளோ பொறுமையாக இருக்கணுமோ நிதானமாக இருக்கணுமோ அத்தனையும் இப்போ தேவை மனக்கட்டுப்பாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்றை தாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கு இல்லை நான் சில விஷயங்களை பண்ணி தாங்க ஆகணும் ரொம்ப நாளாக நான் எந்த செலவுமே பண்ணலை இப்போனாச்சும் நான் பண்ணி தான் ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதையும் திட்டமிடலோடு பண்ணுங்க சில விஷயங்களை நம்ம செஞ்சு தான் ஆகணும்னு கட்டாயம் இருந்தாலும் அதை கரெக்டாக உங்கள் கைக்குள்ளே இருக்கா மாதிரி பார்த்துக்கணும் பிரச்சனையை கடன் வாங்கி பண்ணிவிட்டு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டால் மறுபடியும் நீங்கள் வந்து கஷ்டப்படும் பொழுது யாரும் பக்கத்தில் நிற்க மாட்டாங்க ஏன்னா இந்த அனுபவம் உங்களுக்கு இப்பயே இருந்திருக்கும் எத்தனையோ இடங்களில் தனித்து விடப்பட்ட தனுசு ராசியாக தான் பெரும்பாலான இருந்தாங்க ஒரு ஏனை கேட்க கூட ஆள் இல்லாம பல கஷ்டத்தை அனுபவிச்சாச்சு இப்போ நீங்க சரியாக நடந்துக்கணும் பொறுமை வேணும் விட்டு கொடுக்குறேன்ற பேர்ல நிறைய கஷ்டங்களை ஏற்றுக்காதீங்க வீடு கட்டுறது வீடு வாங்குறது அது மாதிரியான அமைப்பு இருக்குது உங்களுக்கு வேணும்னா அதை நீங்க செஞ்சுக்கலாம் தாராளமாக அதை பண்ணிக்கலாம் சேமிப்புன்னு பார்க்கும் பொழுது அதுவும் ஒரு சேமிப்பாக தான் உங்களுக்கு அமையுது பெற்றோர்களால் உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படுது பெற்றோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்குது அரசு துறையில் உங்களுக்கு தேவையான முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது பண வரவு இருக்குது தைரியம் பொறுமை இது எல்லாமே சேர்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த காலம் பொற்காலமாக தாங்க இருக்குது சொல்லப்போனால் தனுசுக்கு வந்து சனி பகவான் நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய இடத்துக்கு வந்துட்டார் யாரால் கஷ்டப்பட்டீங்களோ அவங்கெல்லாம் இப்போ உங்களுக்கு துணை அணிக்கிறாங்க எந்த கிரகத்தாலெல்லாம் நம்ம படாதபாடு பட்டு நீங்கள் நினைச்சிங்களோ அந்த கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய தன்மையை கொடுக்குது அதற்கு தகுந்தார் போல் உங்களுடைய செயல்பாடுகள் இருந்தால் நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு இருக்குதுங்க உறுதியான மாற்றம் அதே போல் ராகு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்வாதாரத்தை மாற்றி கொடுக்குறாருங்க நிறைய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்குறாரு நிறைய வார்த்தைகளால் சில விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கக்கூடிய அமைப்பையும் அவர் கொடுக்குறார் இப்போ நீங்கள் நினச்சா பேசிய சில காரியங்களை உங்களுக்கு சாதகமானதாக மாற்றிக்க முடியும் ஏற்கனவே கோர்ட்டில் கேஸ் இருக்குது அப்படின்றவங்களுக்கு வழக்கு இருக்குன்றவங்களுக்கு உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு ராகு பகவான் சாதகமான சூழ்நிலையை கொடுக்குறாருங்க எல்லா விதத்திலும் பார்த்தீங்கன்னா ராகுவும் உங்களுக்கு பலமிக்கதாக இருக்கிறதுனால நல்ல ஒரு மாற்றம் தான் என்ன ஒன்று வேலை சுமை இவரும் அதிகப்படுத்துகிறாருங்க வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதே போல் சிலருக்கு பயணங்கள் அதிகமாக இருக்கும் ஒன்று வேலை அதிகமாக இருந்துக்கிட்டு ரன்னிங்லேயே இருக்க மாதிரி இருக்கும் இல்லைனா பயணங்களில் ரன்னிங்லேயே இருக்க மாதிரி இருக்கும் ரெண்டுமே உடல் சோர்வை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறதுனால உடலை பார்த்துக்கணும் உடம்பு ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கணும் நேரத்துக்கு சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள் முடிந்த வரையிலும் ஓய்வெடுக்கிறதுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க அதே போல் கே கேது பகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மூத்தோர்களால் பிரச்சனை வரக்கூடிய அமைப்பில் இருக்குதுங்க தனுசு ராசிக்காரர்களின் மூத்தவர்கள் அண்ணனோ அக்காவோ உங்களுக்கு தேவையில்லாத சண்டை சச்சரவு வரும் அப்படி இல்லை யாருமே இல்லைன்றவங்களுக்கு வந்து தந்தை அப்படின்றவங்க தாய் தந்தை மூலமாக சில மன கசப்புகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது பார்த்து நடந்துக்கோங்க சில விஷயங்களில் பெரியோர்களுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்க வேண்டிய தருணங்களாக இருக்கிறதுனால கொஞ்சம் என்ன அப்படிங்கிறத பேசி பழகுங்க அதுதான் ரொம்ப நல்லது குடும்பத்திலையும் உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் இருக்கக்கூடியவர்களாக இருப்பவர்கள் உங்கள்கிட்ட கொஞ்சம் கசந்துக்கிற மாதிரியான அமைப்பை கேது பகவான் கொடுக்குறாரு விநாயகர் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்கள் கேதுவால் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் ஏற்படாது முடிந்தால் திங்கட்கிழமை தோறும் ஒரு தேங்காயை வந்து சூறக்காயின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா செதற தேங்காய் அதை விட்டுட்டு வாங்க உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிடும் ஏன்னா விநாயகர் மட்டும்தாங்க கேதுவை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு கடவுளாக இருக்கிறார் அதனால் அவரை மட்டும் கெட்டியமா பிடிச்சிக்கோங்க உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லைங்க இறைவன் அருளால் எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்ல பலன் இருந்துக்கிட்டு இருக்குங்க